மகர ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டில் ஒருத்தர் கீழே சனி பகவானுக்கு அடிமைப்பட்டு இருந்தார்கள். புதிய வாழ்க்கை ஆரம்பம் மகர ராசி அன்பர்கள். அப்போ ஆறாம் இடத்துக்கு குரு போனதால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி நன்மையா தீமையா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நூறு சதவிகிதம் நன்மை. மகர ராசின்னு சொல்லிட்டா எழுபது சதவிகித மக்கள் கடன் பிரச்சனையில் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வேலையில் இடமாற்றங்கள் கிடைக்கும், ஜாப் சேஞ்சஸ் கட்டாயம் உண்டு, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் திருமண யோகம், மெயினாக குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம்தான் மெயின், வம்ச அபிவிருத்தி வேண்டும். அதே போல் செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், சாப தோஷங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே.